திருச்சிற்றம்பலம். தெய்வச் சேக்கிழார் பெருமான் அருளிய பெரியபுராணம் பாகம் ஆயிரத்து பத்தொன்பது, மன்னிய சீர்ச்சருக்கம், திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனார் புராணம். அன்பர்கள் அனைவரும் திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனாரை திரு ஆலவாயில் இறைவர் திருமுன்பு அழைத்து கொண்டு செல்கின்றனர். நான்காவது திருப்பாடல். அன்பர்கள் கொண்டு புக்க பொழுதினில் அரிவைபாகன் தன் பெரும் பணியாம் என்று தமக்கு மெய் உணர்தலாலே மண் பெரும் பாணனாரும் மாமறை பாடவல்லார் முன்பு இருந்து யாழில் கூடல் முதல்வரை பாடுகின்றார். அன்புடைய அடியவர்கள் முன்பு கூறியவாறு திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனாரை அழைத்து கொண்டு இறைவனாரது திருமுன்பு புகுந்த பொழுது, இது உமை பங்கராகிய இறைவரது பெரிய ஆணையே ஆகும் என்று திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனாரின் உணர்வினுள்ளே உண்மையை புலப்பட வைக்கின்றார் இறைவர். இது இறைவரது கட்டளை என்று அன்பர்கள் திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனாருக்குச் சொல்லி விண்ணப்பித்து அழைத்து கொண்டு போனதோடு மட்டுமல்லாமல் தமது உணர்வினுள்ளும் இறைவரது திருவருளினாலே இது உணர்த்தப் பெற்று அதனை திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனார் உணர்ந்தபடியினாலே அவரும் இதற்கு இசைவு தெரிவித்து திரு ஆலவாய் திருக்கோயிலுக்கு உள்ளே செல்கின்றார். தமது மரபின் நிலை பற்றி, தமது மரபின் நிலை ஒழுக்கம், பாணனார்களின் மரபின் நிலை ஒழுக்கத்தின்படி திருவாசலில் நின்றபடி பாடுகின்ற பாணனார் எப்படி இந்த ஒழுக்கம் இறைவரது கட்டளை ஆகின்றதோ அதே போன்று திருக்கோயிலுக்கு உள்ளே சென்று இறைவரது திருமுன்பு நின்று பாட வேண்டும் என்பதும் இறைவரது கட்டளையே ஆகும் என்று அடியவர்கள் சொல்ல கேட்டும் திருவருள் உணர்த்தவும் உணர்ந்தார். எனவே தமது பாணனார் குல மரபு ஒழுக்க நிலையினை தாண்டி இறைவரது திருமுன்பு இருந்து பாட சம்மதம் தெரிவித்தார். அப்படி திரு ஆலவாய் சோமசுந்தர கடவுளது திருமுன்பு நின்று திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனார் அக்கூடல் ஆலவாய் முதல்வரை பாடுகின்றார். அவர் பாடிய பாடலின் பொருள்கள் என்ன என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் ஐந்தாவது அடுத்த திருப்பாடலில் நமக்கு காட்டி அருளுகின்றார். ஐந்தாவது திருப்பாடல். திரிபுரம் எரித்தவாறும் தேர்மிசை நின்றவாறும் கரியினை உரித்தவாறும் காமனை காய்ந்தவாறும் அரி அயர்க்கு அரியவாறும் அடியவர்க்கு எளியவாறும் பரிவினால் பாடக் கேட்டு பரமனார் அருளினாலே. திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனார் பாடுகின்ற பாடல்களின் பொருள் என்ன என்றால், அது இறைவனாரது பெருங்கருணையை பொருளாக கொண்டே பாடுகின்றார். இறைவர் செய்த அரும் பெரும் வீரங்களெல்லாம் அவர் அடியவர்க்கு எளிவந்த அருளையே உட்பொருளாக உடையன என்பதனையே பாட்டின் பொருளாக வைத்து பாடல்களை பாடுகின்றார். இறைவனார் முப்புறங்களையும் எரித்த தன்மை, எரித்த பண்பினையும் அம்முப்புறங்களையும் எரிப்பதன் பொருட்டு தேரின் மீது நின்ற தன்மையினையும் யானையை உரித்த வரலாற்றினையும் மன்மதனை காய்ந்த நிலையினையும் திருமாலுக்கும் பிரம்மதேவனுக்கும் அறிவதற்கு அரியராயின வரலாற்றையும் என்றாலும் கூட அடியவர்களுக்கு எளியராய் உள்ள அந்த பெரும் கருணையையும் அன்பினாலே பாடுகின்றார் திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனார். அந்த பாடலை கேட்டு இறைவரது திருவருளினாலே ஆகாயத்தில் ஒரு ஓசை எழுகின்றது, ஒரு அசரீரி எழுகின்றது. ஆறாவது திருப்பாடல். அந்தரத்து எழுந்த ஓசை அன்பினில் பாணர் பாடும் சந்த யாழ் தரையில் சீதம் தாக்கில் வீக்கழியும் என்று சுந்தரப் பலகை முன் முன் நீர் இடும் என தொண்டர் இட்டார். செந்தமிழ் பாணனாரும் திருவருள் பெற்றுச் சேர்ந்தார். ஆகாயத்தில் ஓசை எழுகின்றது. அன்பினாலே பாணனார் பாடுகின்ற சத்தத்தினை உடைய யாழானது தரையில் இருக்கின்ற அந்த குளிர்ச்சி தாக்கினால் யாழின் நரம்புகளின் இறுக்கம் சிதையும். எனவே அழகிய பலகையினை நீங்கள் இடுங்கள் என்று அந்த ஓசை எழுகின்றது. திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனார் தம் திருக்கரத்தில் வைத்திருந்தது சந்த யாழ் என்றால் இசை நூல் விதிப்படி உரிய பக்குவமுடைய மரத்தினால் அமைந்த யாழ். சந்தம், அந்த சந்தத்தினை எழுப்பும் தன்மை பொருந்திய யாழ். எனவே தட்ப வெப்ப நிலைகள் சமமாக அமைந்த பொழுதுதான் மரத்திலிருந்து சந்தம் ஒழுங்குபட கிளம்பும். இங்கே திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனார் தரையில் இருந்து பாடுகின்றார். எனவே அவருடைய யாழும் தரையில் வைக்கப்பட்டது. எனவே தரையினுடைய குளிர்ச்சி அது பாணனாரின் கை விரல்கள் மூலமும் அந்த யாழின் மரத்தண்டு உடல் இவற்றின் மூலமும் யாழின் நரம்புகளை தாக்கினால் நரம்புகளின் முறுக்கு சிதைந்துபடும், அழியும். அப்படி நரம்புகளின் இறுக்கம் முறுக்கு அது அதிகமானாலோ அல்லது இளகினாலோ சரியான இசை எழாது. எனவே சுந்தர பலகை இடுங்கள் என்று ஆகாசத்திலே வாக்கு எழுந்தது. தாரம் உய்த்தது பாணர்க்கு அருளொடே என்பது பிள்ளையாரின் தேவார திருவாக்கு. அதிலே இந்த திருவருள் அற்புத நிகழ்ச்சியினை திரு ஞானசம்பந்த பெருமான் போற்றி பாடி அருளியிருக்கின்றார். செந்தமிழ் பாடல்களை கருவியிலும் கண்டத்திலும் பாடும் பாணனார் அவருக்கு பெருமானின் திருவாக்கின்படி தொண்டர்கள் சுந்தர பலகையான பொற்பலகை இட அதன்மேல் வீற்றிருந்து செந்தமிழ் பாணனாரும் பாடல்களை பாடினார்.
திருவருளினை பெற்று அதனில் இருந்தார். ஏழாவது திருப்பாடல். தமனிய பலகையேறி தந்திரி கருவி வாசித்து உமையொரு பாகர் வண்மை உலகெலாம் அறிய ஏத்தி இமையவர் போற்ற ஏகி எண்ணில் தானங்கள் கும்பிட்டு அமரர் நாடு ஆளாது ஆரூர் ஆண்டவர் ஆரூர் சேர்ந்தார். அந்த பொற்பலகையின் மேலே ஏறி இருந்து யாழினை வாசித்தார் திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனார். தமனிய பலகை என்பது பொன் வேலைப்பாடுகள் அமைந்த பலகை. அதிலே அமர்ந்து யாழினை வாசித்து உமையம்மையை ஒரு பாகத்தில் உடைய இறைவரது வள்ளல் தன்மையினை இந்த உலகமெல்லாம் அறியும்படிக்கு ஏத்தி போற்றுகின்றார். இங்கே இறைவனாரது வள்ளல் தன்மை என்பது என்ன என்றால், வினைக்கு ஈடாக இறைவனது ஆணையால் வருவது சாதி, ஆயுள், போகம் என்பவைகள். இந்த ஒழுக்க நியமத்தின்படி வாசலில் நிற்க வேண்டிய தம்மை அதனை கடந்து திருமுன்பு புகுத்தி பாடல் இயற்றச் செய்து பொற்பலகையும் இட்ட திருவருள் அதுவே இங்கே இறைவனாரது வள்ளல் தன்மை என்று போற்றப்படுகின்றது. நம்மையும் ஓர் பொருளாக்கி நாய்ச்சிவிகை ஏற்றுவித்த அம்மை எனக்கு அருளியவாறு ஆர்பெறுவார் அச்சோவே என்ற திருவாசக திருவாக்கு நம் நினைவுக்கு வருகின்றது. அப்படி திருப்பாடல்கள் பாடிய திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனார் தேவர்களெல்லாம் போற்றும்படி, தேவர்களெல்லாம் இந்த அடியவர்க்கு எளியதாகும் திருவருளைக் கண்டு துதிக்கவே பின்னர் அங்கிருந்து ஆலவாய் சொக்கநாத பெருமானிடம் அருள்விடை பெற்றுக்கொண்டு சிவபெருமான் வெளிப்பட்டு விளங்கும் திருப்பதிகள் இவைகளையெல்லாம் தரிசித்து திருவாரூர் சென்று சேருகின்றார். திரு ஆலவாயிலிருந்து புறப்பட்டு திருவாரூர் செல்லும் வழியில் அருகில் இருக்கின்ற ஸ்தானங்கள் பலவற்றையும் வணங்கியபடியே திருவாரூர் சென்று சேருகின்றார். அங்கே அமரர் ஆடு நாடு ஆளாமல் ஆரூர் ஆண்டவர் தியாகேச பெருமான். அமரர் நாடு ஆளாதே ஆரூர் ஆண்ட வைராவணமே என்ற தேவார திருவாக்கினை தெய்வ சேக்கிழார் பெருமான் இந்த திருப்பாடலில் மேற்கொண்டு அருளியதை நாம் பார்க்கின்றோம். தியாகராச பெருமான் இந்திரனால் தேவருலகில் வைக்கப்பட்டு அவர்களின் பூஜையை ஏற்றுக்கொண்ட பெருமான். ஆனால் அங்கே அமரர்களால் அவர் வழிபடப்பட்டிருந்த அந்த நிலைமையினை விட்டு முசுகுந்த சக்கரவர்த்திக்கு அருளும் வகையால் முசுகுந்த சக்கரவர்த்தி மூலம் இந்த நில உலகிலே திருவாரூரில் எழுந்தருளினார். எனவே அமரர் நாடு ஆளு ஆளுவதை விட ஆரூரில் ஆளுவதை தியாகேச பெருமான் விரும்பி இந்த உலகத்தவர்க்கு அருள் செய்ய எழுந்தருளினார். இந்த வரலாறுகளெல்லாம் நாம் ஏற்கனவே சிந்தித்திருக்கின்றோம். கந்த புராணத்தில் இது மிக விரிவாக பாடப்பட்டிருக்கின்றது. எட்டாவது திருப்பாடல். கோயில் வாயில் முன்னின்று கூற்றம் செற்ற பெருந்திரளும் தாயின் நல்ல பெருங்கருணை அடியார்க்கு அளிக்கும் தன் அழியும் ஏயும் கருவியில் தொடுத்து அங்கு இட்டு பாடக் கேட்ட அங்கண் வாயில் வேறு வடதிசையில் வகுப்ப புகுந்து வணங்கினார். திருவாரூரிலே திருக்கோயிலை அடைந்து அங்கே திருவாசலின் முன்னே சேர்ந்து தமது மரபு ஒழுக்கத்தின்படியே கோயிலின் வாசலில் முன்பு சேர்ந்து பாடுகின்றார். கூற்றம் செற்ற பெருந்திரளான இறைவரது வீரம், அந்த காலனை காலால் உதைத்த வீரச் செயல், அதையும் தாயின் நல்ல பெருங்கருணை கொண்டு அடியார்க்கு எளியாராகும் அந்த தன்னழியும் இவைகளை தம்முடைய கருவியில் தொடுத்து அங்கே பாடுகின்றார் திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனார். கூற்றத்தை செற்ற பெருந்திரளும் தாயின் நல்ல பெருங்கருணையாக அடியவர்களுக்கு அருளும் தன்னழியும் இவைகள் கோப பிரசாதம் என்று போற்றப்படும். இவைகள் இறைவரின் அருள் தன்மைகளே ஆகும். கோப பிரசாதம் என்ற பெயருடையதொரு நூல் நக்கீரதேவநாயனாரால் அருளப்பட்டு பதினோராவது திருமுறையில் வைக்கப்பட்டிருப்பதை நாம் அறிவோம். இந்த இரண்டுமே, அதாவது கோபமும் பிரசாதமும் என்ற இரண்டுமே எல்லா ஆன்மாக்களுக்கும் பொதுவாகவும் அடியார்களுக்கு சிறப்பாக வேறாகவும் இறைவர் செய்யும் அருள்கள். இறைவரை துதிக்கின்ற துதிகள் அத்துணையுமே இந்த இரண்டினுள்ளே அடங்கும். எனவே அவர் அந்த தாயினும் நல்ல பெருங்கருணை கொண்டவர். பால் நினைந்தூட்டும் தாயினும் சாலப் பரிந்து என்பது திருவாசக திருவாக்கு. தாயில் சிறந்த தயாவான தத்துவனே என்பதும் தாயினும் நல்ல சங்கரன் என்பதும் திருவாக்குகள். தன்னழி என்பது இறைவர் செய்கின்ற செற்றம் போன்று, அதாவது கோபம் போன்று செருகின்ற செயலும் கூட கருணையே ஆகும். இனி மிகச் சிறப்பாக பெருங்கருணை புரிவது அதுவே தன்னழி என்று போற்றப்படுகின்றது. இதனை அறக்கருணை மரக்கருணை என்று சொல்வார்கள். இந்த தன்மைகளையெல்லாம் யாழினில் பாடல் பண்ணுடன் சொல் அமைதி வரச் செய்து பாடுகின்றார். அதற்கேற்ற யாழ் முறைகளெல்லாம் செய்து கண்டப்பாட்டும் கூடவே பாடி அருளுகின்றார். அதனை இறைவர் கேட்டு அருளுகின்றார். அவ்வாறு கேட்டருளிய தியாகராச பெருமான் திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனாருக்கு அருள் புரியும் பொருட்டு திருவாரூர் திருக்கோயில் வடதிசையில் திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனாருக்கு என்று வேறு வாயிலை வகுத்து அருளினார். எனவே அங்கே திரு ஆலவாயில் சோமசுந்தர கடவுள் தொண்டர்களுக்கு அருளிச் செய்து திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனாரை கோயிலுக்கு உள்ளே வரச் செய்தார், திருமுன்பு வரச் செய்தார். இங்கே திருவாரூரிலோ வடதிசையில் திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனார் வருவதற்கு என்றே தனியாக ஒரு வாசலை வைத்து அருள அந்த வாசல் வழியே உள்ளே புகுந்து பெருமானை கண்டு வணங்குகின்றார் திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனார்.
ஒன்பதாவது திருப்பாடல். மூலத்தானத்து எழுந்தருளியிருந்த முதல்வன் தனை வணங்கி சால காலம் அங்கிருந்து தம்பிரான் தன் திருவருளால் சீலத்தார்கள் பிரியாத திருவாரூரினின்றும் போய் ஆலந்தார்ந்த கண்டத்தார் அமரும் தானம் பல வணங்கி. திருவாரூர் திருக்கோயிலினுள்ளே அந்த திருமூலத்தானத்தில் விளங்க வீற்றிருந்து அருளும் பெருமான் வன்மீகநாதர் மணிப்புற்றை இடம் கொண்ட பெருமான், அவரை வணங்கி நீண்ட நாட்கள் அங்கே இருந்து இறைவரை வணங்குகின்றார். சீலத்தார்களாகிய அடியார்கள், தேவாசிரிய மண்டபத்தினுள்ளே இருக்கின்ற மெய் அடியார்கள் முக்தி பெறும் தகுதி உடையவர்களாக திருவாரூரில் பிறந்தார்கள். அவர்கள் பிரியாத அந்த திருவாரூரிலே பெருமானை நீண்ட காலம் வணங்கி வழிபாட்டுக் காலங்கள் முழுவதும் அங்கிருந்து வணங்கி அங்கே இறைவனாரிடமிருந்து திருவருள் விடை பெற்று கொண்டு இறைவர் வீற்றிருக்கின்ற பல தலங்களையும் வணங்கிக் கொண்டே செல்கின்றார். பத்தாவது திருப்பாடல். ஆழி சூழும் திருத்தோணி அமர்ந்த அம்மான் அருளாலே யாழின் மொழியாள் உமை ஞானமூட்ட உண்ட எம்பெருமான் காழி நாடன் கவுணியர்கோன் கமலபாதம் வணங்குதற்கு வாழி மறையோர் புகலியினில் வந்தார் சந்த யாழ்ப்பாணர். கடலால் சூழப்பட்ட திருத்தோணியிலே விரும்பி எழுந்தருளிய இறைவரது திருவருளினாலே யாழிசையை விட இனிய மொழியினை உடைய உமையம்மையார் அவர் ஞான அமுது ஊட்ட அதனை உண்டருளிய எம்பெருமான் சீர்காழி நாடுடைய வள்ளல் கவுணியர் தலைவர் எம்பிரான் திரு ஞானசம்பந்த பெருமான் ஆளுடைய பிள்ளையாரின் தாமரை போன்ற திருவடிகளை வணங்குவதற்காக மறையவர்களது பதியாகிய சீர்காழிப்பதியினில் வந்து சேர்ந்தார் திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனார். பதினோராவது திருப்பாடல். ஞானம் உண்டார் கேட்டருளி நல்ல இசை யாழ் பெரும்பாணர்க்கு ஆனபடியால் சிறப்பருளி அமருநாளில் அவர் பாடும் மேன்மை பதிகத்து இசை யாழில் இடப்பெற்று உடனே மேவிய பின் பாணர் கழுத்தார் பெருமணத்தில் உடனே பரமர் தாள் அடைந்தார். திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனார் திரு ஆலவாயிலும் திருவாரூரிலும் இறைவரது கோயில் பணியச் சென்றார். இங்கே சீர்காழிக்கு ஆளுடைய பிள்ளையாரின் திருவடிகளை வணங்குவதற்காக வந்து சேர்ந்தார். திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனார் வந்து சேர்ந்திருக்கின்றார் என்ற என்ற செய்தியினை சிவஞானம் உண்டருளிய பிள்ளையார் கேட்டு அருளி நல்ல இசையினை உடைய யாழ் பெரும்பாணனாருக்கு ஏற்றபடியினால் சிறப்பு செய்கின்றார். அப்படி சீர்காழி திருத்தலத்திலே விரும்பி உறையும் நாளில் பிள்ளையாரை கண்டு பணிந்த அந்த நாள் முதல் பிள்ளையார் பாடியருளுகின்ற மேன்மை உடைய திருப்பதிகத்து இசையினை யாழில் இட்டு வாசிக்கும் பெரும் பேறு பெற்றார் திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனார். அது தொடங்கி திருஞானசம்பந்த பெருமான் உடன் திருஞானசம்பந்த பெருமானின் யாத்திரையில் உடன் பங்கு பெற்று திருஞானசம்பந்த பெருமான் அருளுகின்ற திருப்பதிகங்களையெல்லாம் யாழினில் இட்டு இசைத்தார் என்ற அந்த திருவரலாற்று பகுதி இது முதல் திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனாரின் திருவரலாற்று பகுதி அது திரு ஞானசம்பந்த பெருமானின் திருவரலாற்றுடன் இணைந்தே வரு வந்ததை திரு ஞானசம்பந்த பெருமான் திருப்புராணத்திலே நாம் சிந்தித்தோம். எனவே இந்த நாள் முதலாக திரு ஞானசம்பந்த பெருமானின் திருமணத்தில் அதுவரை உடனாக இருந்து அப்பொழுது திருப்பெருமண நல்லூரிலே இறைவரது திருவடியை அடையும் வரை திருஞானசம்பந்த பெருமானை பிரியாது உடன் இருக்கவும் அவருடைய திருப்பதிகங்களை அவ்வப்பொழுதும் அங்கங்கும் அவரது ஆணைப்படி யாழில் இட்டு சேவித்து வரவும் பெரும் பேறு பெற்ற நாயனார் திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனார். அப்படிப்பட்ட பெருமான் நீல மலர் போலும் நிறம் பொருந்திய கழுத்தினை உடைய இறைவரது திருநல்லூர் பெருமணத்திலே திரு ஞானசம்பந்த பெருமானுடனேயே இறைவரது திருவடிகளை அடைந்தார் என்று திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனாரது திருவரலாறு இவ்வாறு அமைகின்றது. பனிரெண்டாவது மற்றும் நிறைவு திருப்பாடல் இப்புராணத்தில். வரும் பான்மையினில் பெரும்பாணர் மலர்த்தாள் வணங்கி வயல் சாலிக் கரும்பார் கழனி திருநாவலூரில் சைவ கலை மறையோர் அரும்பா நின்ற அணிநிலவும் பணியும் அணிந்தார் அருள் பெற்ற சுரும்பார் தொங்கல் சடையனார் பெருமை செப்பலுறுகின்றாம் என்பது பனிரெண்டாவது மற்றும் நிறைவு திருப்பாடல். பான்மை பற்றி வரும் திருநீலகண்ட பெரும்பாணனாருடைய மலர் போன்ற திருத்தாள்களை வணங்கி அதன் துணை கொண்டு வயல் நெல்லும் கரும்பும் நிறைந்த கழனிகளை உடைய திருநாவலூரில் வந்த சிவாகம நியதியினை உடைய சிவவேதியரும் அழகிய பிறையினையும் பாம்பினையும் சூடிய சிவபெருமானின் திருவருளை பெற்றவரும் ஆகிய சடையநாயனாரது பெருமையினை சொல்லப் புகுகின்றாம் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் தமது மரபுப்படி இதுவரை கூறி வந்த இத்திருச்சரிதத்தை முடித்துக் காட்டி இனி வரும் வரலாற்றுக்கு தோற்றுவாய் செய்கின்றார். இவ்வாறு இதுவரை கூறி வருகின்ற திருப்புராணத்தை முடித்துக் காட்டுவது அது உபசம்ஹாரம் என்றும், இனி வருகின்ற அடுத்த திருப்புராணத்திற்கு தோற்றுவாய் அமைப்பது அதனை உபக்கிரமம் என்றும் சமஸ்கிருதத்திலே சொல்வார்கள். தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணத்தில் வருகின்ற நாயன்மார்களது திருப்புராணத்தில் இந்த முறைமையினை நாம் கண்டு வருகின்றோம். அந்த வகையில் இந்த முறைமை அமைந்த நிறைவு பகுதி இதுவே ஆகும்.
அடுத்த திருப்புராணமாக சடையனார் பெருமை அருளப்பட இருக்கின்றது. சடையனார் பெருமை, சடையநாயனாரது பெருமை, அவரது தேவியாராகிய இசைஞானி அம்மையாரது பெருமை, அவர்களது திரு மைந்தராய் திரு அவதாரம் செய்து மூலமான திருத்தொண்ட தொகைக்கு முதல்வராய் இந்த ஞாலம் உய்ய எழுந்தருளும் நம்பிகள் சுந்தரமூர்த்தி சுவாமிகளது வரலாறும் அமைகின்றது. திருத்தொண்ட தொகை திருப்பதிகத்திலே திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனாரது போற்றுதல் வருகின்ற இடம் திருநீலகண்டத்து பாணனார்க்கு அடியேன் என்பது. இதனுடன் தனி அடியார்களை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் போற்றுவது நிறைவடைய திருத்தொண்ட தொகையில் நிறைவாக இருக்கும் பகுதி என்னவனாம் அரண் அடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர்கோன் என்று வருகின்ற திருப்பகுதி. அதற்கு ஏற்றவாறு இனி சடையநாயனாரது திருப்புராணமும் இசைஞானி அம்மையாரது திருப்புராணமும் அமையப்பெற்று இந்த சருக்கம் நிறைவு பெறுவதை நாம் காண்கின்றோம். இதற்கு அடுத்த சருக்கமான வெள்ளானை சருக்கம் அது பெரிய புராண நிறைவு பகுதியாக அமைய இருப்பதையும் நாம் பார்க்க இருக்கின்றோம். எனவே திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனாரது திருவடிகளை வணங்கி அதன் துணை கொண்டு இனி சடையநாயனாரது திருப்புராணத்தை தொடர்ந்து சிந்திப்போம். எம்பிரான் திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் திரு ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. நம்பியாண்டார் நம்பிகள் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. தெய்வச் சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. உரையாசிரியர் ஐயா திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.